அப்படியே வந்துடும்.
குமரவேலனை கொண்டோடி வா மயிலே, கொண்டோடி வா மயிலே, குமர குரு மகனே, கொண்டோடி வா மயிலே, குமர குரு மகனே, கொண்டோடி வா மயிலே, குமரவேலனை கொண்டோடி வா மயிலே. கொண்டாடிய பரமன் பக்கத்தில் இருந்தாலும், கொண்டாடிய பரமன் பக்கத்தில் இருந்தாலும், பார்வதி மடி தண்ணில் படுத்து இருந்தாலும், கொண்டோடி வா மயிலே, குமரவேலனை கொண்டோடி வா மயிலே. எங்கடா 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 வாடா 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 இங்க வாடா. ஏண்டா ஏன் அப்படி முடிக்க? ஏண்டா
ஏய் கொண்டாடி வா மயிலே, அந்த குவாட்டர் பாட்டிலையும் வாட்டர் பாட்டிலையும் கொண்டாடி வா மயிலே.
உன் பங்காளி கூப்பிட்ட, உன் பங்காளி
ஆ அவன் தூங்கிட்டாங்க, நாலு மணி ஆயிடுச்சு.
கூப்பிடுறா, சீக்கிரம் கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடுறா.
கொண்டாடி வா மயிலே.
என்ன சொன்ன இப்ப?
பாட்டு பாட்டு பாட்டு.
பாடு பாடு பாடு.
ஆ உனக்கு பாட்டு இல்லை, நான் மானா கத்துக்கலான்னு பாக்குறேன்.
சரி பாடு பாடு பாடுறா சீக்கிரம்.
ஏய் கொண்டோடி வா மயிலே, வாட்டர் பாட்டிலையும் வாட்டர் பாட்டிலையும்.
ஆ சொல்ற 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 சொல்ற. ஏண்டா இவங்கெல்லாம் இருந்தவங்கெல்லாம் எழுந்து போயிட்டாங்க, இருக்கிறவங்களை தூங்க வச்சுட்டு
எழுந்து போயிட்டாங்க. இவங்களை எழுப்பலான்னு பார்த்தா அவங்களும் எழுந்து போயிடுவாங்கன்னு பயமாக்குது.
இல்ல அதுக்கு நீ பயப்படல. இப்ப சொன்னியே அதை கொண்டாந்து கொட்டாரம் நாள் போய் உட்காந்துக்கலான்னு பாக்குறேன், உட்காந்துக்கலான்னு பாக்குறேன்.
ஏய் கண்ணங்காத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி, ஏய் கரத்தோட சமைச்சு வச்சேன் புள்ள சமைச்சு வச்சேன்.
இரு இரு, எதுக்கு இந்த பாட்டு? இந்த பாட்டு எதுக்கு?
ஏய் கொதிக்குது அது கொதிக்குது, ஊ ஊ. ஏ குக்கரில் கொதிக்குது, ஊ ஊ ஊ. கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, தேடுது அது தேடுது, ஜோடியத்தான் தேடுது. ஏய் டன் டன் டானா டன் டன் டன்.
பாட்டு பாடுற மூஞ்சி பாடுற. பிள்ளைதான் வயதில் மூத்தான் பிதாவின் சொல் புத்தி கேளான், கள்ளிதான் குலனான் மூத்தால் கணவனை கருதிப்பாரான், தெல்லற வெத்தை கற்றோன் சீடனும் குருவை தேடான், உள்ள நோய் பிணிகள் தீர்த்தால் உலகிலார் பண்டிதரை தேடான்.
சிவேஜியம்
எதுக்குடா இது? யாரா காசு கொடுத்தது? காசு கொடுத்தது யாரு?
காசு கொடு.
யாரா காசு கொடுத்தது?
என்னத்துக்குடா?
யாரா காசு கொடுத்தது?
ஏய்
எதுக்குடா சிவாஜியா? எதுக்கு எதுக்குடா எதுக்கு?
பட்டடி பட்டடி. ஐயா ஐயா ஐயா, ஐயோ செத்து போயிடுவேன் அடி.
ஏண்டா என்ன எந்த இடத்துல எந்த இடத்துல கரெக்டா கையை வைய, கையை வைடா, கையை வைடா,
ஐயோ செத்து போயிடுவேன் அடி. ஐயோ எந்த இடத்துல ஐயா ஐயா எந்த இடத்துல ஐயா ஐயா. அம்மாடா சாமி, எப்பா நேரம் என் பொண்டாட்டி தாயில இருந்து விட்டுக்குவோம்.
என்னாச்சு? ஏண்டா?
மகாராஜா நீ ஃபர்ஸ்ட் அடி அடிச்சியா மூணுல ஒண்ணு எழுந்துக்குச்சு.
ஆமா.
மறுபடியும் அடிச்சு பாத்தியா அந்த கரெக்டா அந்த இழந்தது கரெக்டா போய் அந்த இடத்துல படுத்துக்குச்சு. நல்ல வேலையாப்பா சாமி.
டேய் டேய், தன்னைத்தான் உணராத தாருணித்த மாநிலருக்கு என்னத்தான் சொல்லவோ என் கோவை.
என் பொண்டாட்டி தாலி இருந்துக்குமோ? ம்
உன்னைத்தான் தான் என்பாரோ தானாரோ நீயாரோ நானாரோ நானா நான் எனும் பேரோ நவில்.
யார் யாரோ யார் யாரோ அதான் யார் யாரோ யார் யாரோ யார் யாரோ நீ தானே சொன்ன.
என்னத்துக்கு யார் யாரு?
யார் யாரோ தானாரோ போனாரோ.
நான் ஏதாவது சொல்றது உனக்கு புரியுதடா? யாராவது நான் இது வரைக்கும் நான் பேசினேனே, உனக்கு ஏதாவது புரிந்ததா?
ஆ இதெல்லாம் கொஞ்சமாவது அறிவுக்குதா?
ஏன் ஏன்
அறிவுக்குதான்றேன். பேசுகிற ஆளு எனக்கு என்ன மொழி தெரியும்னு கேட்டு பேசணும். நீ பாட்டுக்கு வந்து நீ ஹிந்தியில பேசணும், எனக்கு என்னடா மயிறு தெரியும்?
நான் இது வரைக்கும் பேசுனது இந்தியா?
ஆ எங்க தமிழ் எனக்கு தெரியாதா?
சொல்லு.
எங்க தமிழ்ல பேசுங்களா?
சரி, தமிழ்ல நீ பேசு. நீ என்ன பேசுற அதை வச்சு நான் பேசுறேன்.
எங்க தமிழ்ல பேசுங்களா? உங்க அத்தால உங்க அம்மால ஜெய் வாடா ஜெய் ஜெய் பாய். எங்க தமிழ் நீ வந்துக்கிட்டு தானாரோ கோனாரோ மூணாரோ நீ
ஓஹோ, உங்க தமிழ்ல மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு.
உங்க அக்கால உங்க அம்மா பாடு உங்க அம்மா தேவடியா மோனன் உங்க அம்மா சோனா பானா.
ஓத்தால எங்க அம்மாலான்னு பேசுறது தமிழா? தமிழ் அது அது தமிழா? தமிழ் அப்படிதான் வருமா?
ரெண்டா தமிழ்ப்பா.
வாயில என்ன வருதோ? உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ஆ போய் கேட்டு வரட்டுமா?
உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா? கேட்டு வா, போய் கேட்டு வரோம்.
யார் எங்க இல்லை இல்லை எங்க அம்மா தூங்குறாங்க. ஆ தமிழ்ல
டேய், இந்த தர்பாரில் நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, என்ன பேரு, எந்த ஊரு, எதற்காக வந்திருக்கிறேன், உனக்கு ஏதாவது தெரியுமா தெரியாது?
வந்திருக்கிறாய. யாரு என்ன பேரு எந்த ஊரு? ஆஹா எனக்கு என்ன தெரியும், வரவங்களால அடிக்கிறோங்க.
ம்,
ஏன்னா கருமாந்தத்துக்கு அடிக்கிறவங்க தெரியுமான்னு.
இந்த இனிமே நான் உன்னை எடுத்து இதை எடுக்கவே மாட்டேன்.
ஆ கண்டிப்பாவா?
சரியா? கண்டிப்பா எடுக்க மாட்டேன்.
எடுக்கவே மாட்டேன். உண்மையிலேயாவா?
உண்மையிலே.
காலைல ஆறு மணி வரைக்கும்.
இல்ல, நீ இங்க நடந்துக்கிற பொறுத்து, நீ எதை வச்சு எப்படி நடந்துக்கிறியோ அது பொறுத்து நான் எடுக்க மாட்டேன்.
ஆ சரி விடு பார்க்கலாம். ஆ ஏன் கோமலம் உருவிச்சா?
உருவாது உருவாதுடா. அப்ப நான் யார் என்று சொல்றேன் கேளு.
ஓடியா
அந்த அரபுகள் நின்ற நகர், அரபுகள் நின்ற நகர், அரசு கூறி மையானே, அரசு கூறி மையானே, அபிமன்ன போறனும் வேடிக்கையாக அபிமன்ன பாலனோ வந்தேனா. அந்த பெற்ற சுபத்திர சுத்த மகிழ்ந்திட, பெற்ற சுபத்திர சுத்த மகிழ்ந்திட, பெற்ற சுப எனக்கு வாழ்த்திட. வேடிக்கையாக வேடிக்கையாக
யாருன்னு பேரு ஊர் யாரும் சொல்லாதப்பா.
ஏன்
ஆளை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன் நீ தான் பூனை குத்துறவன்.
எப்படி உன குத்துருவ? உன் மகனை உன் பங்காளி கூப்பிடு, உன் பங்காளியே கூப்பிடு.
ஆ பாரு, சத்தியம் பண்ணிச்சுக்கிற அடிக்க மாட்டேன்டே.
சத்தியமா?
அப்புறம் பார்த்து நான்
டேய், இப்பதான் நான் பேர் சொல்லியிருக்கேன், நான் யாருன்னு.
ஆ யாரு
நீ இப்ப என்ன சொன்ன? என்ன
பூனை கொத்துற மாதிரி இருக்கிறேன்.
போடுற? ஏண்டா நான் அப்படியா இருக்கிறேன்?
ஆனால் அப்படி சொன்னேன்னு உடனே இந்த முடிவு எடுத்த பார்த்தியா தம்பா எனக்கு பாவமாக கிடக்குது.
எந்த முடிவு? எந்த முடிவு?
நான் பூனை கொத்துறவன் சொன்ன உடனே சுருக்கு போட்டுக்கிறது கயிறு எடுத்துன்னு வந்துட்டியே.
ஆ, நானா? நிஜமாவா?
ஆ
போ.
ராஜா நீ அடிக்கிற அடி எனக்கு நோவலே
என்ன எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஓங்கி அடிக்கிறேன். நான் அடிக்கிறது வலிக்கல? நிஜமாவா?
இல்லை
நிஜமா வலிக்கலையா? வலிக்கலையா? வலிக்காத மாதிரி நடிக்கிறியா?
வலிக்கலை.
வலிக்கல. நான் நாசமா போனோன்னு ராத்திரில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து அடி அடிச்சிருப்பாங்கல்ல இது வரைக்கும்?
யோ ராத்திரிந்து பத்து அடியா? ஆயாமா தர்மமா? ஆ
இல்ல, ராத்திரியில இருந்து எல்லா வேஷக்காரன் பத்து வேஷம் வந்துச்சுன்னா ஆளுக்கு ஒரு அடி அடிச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை,
நான் தான் ஒரு அடி எக்ஸ்ட்ரா ரெண்டு அடி அடிச்சிருக்கிறேன் இது வரைக்கும்.
இது வரைக்கும் ரெண்டு அடியா?
ஆமா
ஆடா போயிடா. ஆ அதானப்பா.
சரி எம்மா, நீ சொல்றதுனால கண்டிப்பா அடிக்கிறது இல்ல.
சரிடா, என்னதான் சொல்லிக்கணும் நான் உன்னைய சொன்னேன்.
தெரியுதுங்களா? இவன் என்ன பண்ணணும்? அடிக்கிறத அடிச்சு வச்சாதான் அடங்கும். அடிக்காம போயிட்டான்னு வச்சுக்கோ, என்ன பண்ணும்? இரும்பை உலக்கடத்துல போட்டுட்டா அந்த சுத்தி எடுத்து நாலு வாங்கு வாங்கினா தான் நம்ம சொல்ற மாதிரி இரும்பு திரும்பும். இது இரும்பு
கொடுக்கறதா கொடுத்தா தான் கூத்தியாரும் கட்ட வருவா.
கிடைக்கிறது கிடைச்சிக்கும். டேய், தங்கம் கட்டியா இருந்துச்சுன்னா பயன்படாது.
இல்லைங்க துட்டு கொடுத்தா பயன்படாது.
அதை தட்டி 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 சரி பண்ண
தட்டி தட்டி எழுப்புனா தான் கரெக்டாக வேலை செய்யும்.
இந்த தட்டுல வேற எங்கேயோ போய் நிக்குது. போடுறா, இப்படி கொடு சொல்லி. இப்ப தட்டி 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 ஏம்மா அடிக்கட்டுமா?
ஆ மனா எப்பா
இப்போ கோயில்ல கல் இருக்குது பாத்தீங்களா? அந்த கல்லை என்ன பண்றோம், ஒரு கல்லை கொண்டு வந்து வச்சிடறோம். அது பார்த்தா சிலையா இருக்குமா? அதுக்கு பேர் கல். அப்ப என்ன செய்யணும்? ஒரு உளியவும் ஒரு சுத்தியும் எடுத்துட்டு தட்டணும். பட்டு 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 பட்டுன்னு அது மேல நாலு அடி அடிச்சான்னாதான் அது ஒரு உருமாவா மாறும். இவன் அசிங்க அசிங்கமா பேசுறானே, இவனை அடிச்சு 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 நல்லா பேசுறதுக்கு கொண்டு வரலான்றதுக்காக தான் அடிக்கிறோம். நீங்க என்னன்னா ஏன் அடிக்கிறீங்கன்னு கேக்குறீங்க.
அது பேசலனாலே தமாஷேக்காது.
ஆமா, ஓ தமாசுன்றது இப்படிதான் பேசணுமா? சரிப்பா பேசுப்பா.
சரிடா.
பாருங்க, சரிடாங்கிறான் இப்ப.
சரிங்க சரிங்க சரிங்க, வாங்க வாங்க வாங்க.
டேய், நான் என்ன சொல்ல வரணும் அதுக்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்லணும்.
ஆ ஆ சரி.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ஆ ஆ எப்படி சொல்லணும்?
சரியா? டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
ஆ சரி.
தேவையில்லாத பேசக்கூடாது, தேவையானதை மட்டும்தான் பேசணும்.
ஆ சரி.
சரியா?
ஆ
சந்திரகுல பரம்பரையிலே பிறந்த
டக்கு டக்கு டக்கு
பஞ்ச பாண்டவர்கள்.
டக்கு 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 டக்கு.
டேய், பஞ்ச பாண்டவர்களே தருமருக்கு இளையவர் பீமசேன மகாராஜா,
ஏ டக்கு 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 டக்கு.
அவருக்கு இளையவரா விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜா.
ஏ டக்கு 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 டக்கு.
எனக்கு கோவம் வர மாதிரி நடந்துக்காத, நான் கண்டிப்பா கோவக்காரன்.
நீ நீ தானே சொன்ன டக்கு டக்குன்னு பதில் சொல்லுன்னு.
சரி, நீ டக்கு டக்குன்னு பேசாத.
ஆ ஆ
சரியா? எதை சொன்னாலும் நான் சொல்றதா பட்டு பட்டுன்னு கேட்ட கேள்வி பட்டுன்னு பதில் சொல்லிடணும்.
ஆ ஆ
சரியா? பீமசேன மகாராஜாவுக்கு இளையவரா விளங்கக்கூடிய
பட்டு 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 பட்டு
உனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உன் வாயில மண்ணை போட்டா குத்த. அர்ஜுன மகாராஜாவுக்கும்
பட்டு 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 வாயில் மண்ணையால போட்டு குத்தாதுங்க.
சரி, அது வேணாடா விடுறா, தேவையில்லை.
ஆ
நான் எதை சொன்னாலும் சரின்னு சொல்லு.
ஆ
சரியா? அர்ஜுன மகாராஜாவுக்கு அன்னையான சுபத்ரா தேவிக்கும் பிள்ளையாக பிறந்தவன்.
சரி.
சரி
எனது பேர்.
சரி.
எவருக்குமே அஞ்சோ நஞ்சம் படைத்தவன்,
சரி
பயம் அறியாதவன்.
சரி.
டேய், நீ இதெல்லாம் எதுவுமே செய்யாத, மண்டைய மட்டும் ஆட்டு.
ஆ ஆ
சரியா? எதுக்குமே அஞ்சா நஞ்சம் படைத்தவன், எவரை கண்டும் அஞ்சாதவன், போருக்கு அஞ்சாதவன், பார்த்து எவருக்குமே பயம் கொள்ளாதவன். எனது பேர் தான் என்ன பேர் தெரியுமா? அபிமன்யு. டேய், இந்த கோயில் கிட்ட கொண்டு போய் நித்தி வச்சு ஆட்டுக்கடாவுக்கு தண்ணி போட்டு விட்டா ஆட்டுமா? அந்த மாதிரி மண்டி ஆடி இருக்கிற நீ கட்டி கொண்டு வந்து வெட்டிட போறாடா.
பாத்தி ஏத்துன்னு போயிட்டு வெயிட்டு போறேங்க.
எதுக்கு மண்டி ஆடி இருக்கிற நீ?
நீ தானே சொன்ன நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் மண்டி ஆட்டுன்ட்டு.
டேய், மண்டி ஆட்டணும் யார் மண்டி ஆட்ட சொன்னாரு?
ஏ ஓ ஓ மண்டி ஆட்டணுமா? அவர் மண்டை பெரிய மண்டாடா ஜி. சரி, உன்னுடைய பேரை வந்து ஆ அபிமன்னன்.
டேய், என் பேர் என்ன தெரியுமா? அபிமன்னன். ஆமா, என்ன பேரு?
ஆ அபிமன்னன்.
அபிமன்னன்.
ஆ உங்க அம்மா யாரு?
சுபத்ரா தேவி, அர்ஜுன மகாராஜா.
ஆ உங்க அப்பா யாரு? அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜாவுக்கும் சுபத்ரா தேவிக்கும் செல்ல பிள்ளையாக பிறந்தவன்.
ஆ ஆ ஆ அபிமன்யு.
எனக்கு பேர் என்ன பேரு? அபிமன்னன்.
அடப்பாவி, இவ்வளோ அழகா இருக்கிற உனக்கு ஒரே ஒரு அப்பனா?
ஏண்டா சரி, உனக்கு அம்மா எத்தனை?
ஒரே அம்மா.
அப்பா?
ஏழு.
உங்க அம்மா நிலைமை நல்லா தெரியுது. ஏன்னா டேய் நாசமா போனவன.
அப்படி இல்லைப்பா,
இதெல்லாம் தாயாருடைய மேட்டர் எல்லாம் இங்க பப்ளிக்ல சொல்லுவாங்களாடா.
அப்படி இல்லை.
வேற
எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க ஆறு பேர், எங்கள் அப்பாவோட சேர்த்து ஏழு பேர்.
ஏழு பேரு கூட பிறந்தவங்க தான்.
அதனால அவங்கள நான் சித்தப்பாண்டாலும் கூப்பிடல, அப்பான்னு கூப்பிட்டு அவங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்து போயிடுவாங்க.
ஆ ஆ வீட்டுக்கு வர கௌரவமா கூப்பிடுறாங்கள சாப்பிட்றதுக்கு.
ஆ சாப்பிட்றோம். ஆ ஆ ஆ இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆனா நல்ல பிள்ளைப்பா. சரி, இப்படி நான் அபிமன்னனா வந்திருக்கேனே, எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஆமா,
இவ்வளோ சின்ன பையனாக்கிறோம் கல்யாணம் ஆயிடுச்சுன்றா. மீசு கூட இன்னும் ஒழுங்கா வரலையாப்பா, பாய்த்தா வந்துக்குதா?
அது அதுதான்டா. எப்படி கல்யாணம் ஆச்சு, நான் யாருக்கு மருகன் இப்ப சொல்றேன் கேளு.
ஆ ஆ
அந்த வாசவன் மருகனே தசமங்கள் துதிக்க வாசவன் மருகனே தசமங்கள் துதிக்க வந்த வீரிய நானே இந்திரன் பெருனா வந்த வீரிய நானே வந்த வீரிய நானே இந்திரன் பெருனா வந்த வீரிய நானே இந்திரன் பெருனா. டேய், நான் யாருக்கு மருகன் தெரியுமா?
ஆ யாருக்கு மருகன்?
வாசவன் என்று சொல்லக்கூடிய திருப்பாற்கடலில் ஆதி காலத்திலே திருப்பாற்கடலிலே ஆதிசேஷன் மேலே சயனித்துக் கொண்டதாரே, யார் தெரியுமா?
ஆ ஆ யார்?
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆ
அவருக்கு நூத்தி எட்டு அவதாரங்கள், ஆயிரத்தி எட்டு நாமங்கள்.
அவதாரம், நாமங்கள்.
சரியா?
ஆ
இப்ப தற்சமயம் எடுத்தது பத்து அவதாரம்.
பத்து அவதாரம்.
அந்த பத்து அவதாரத்திலே ஒன்பதாவது அவதாரமாக விளங்கக்கூடிய கண்ணன் அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா?
ஆ ஆ ஆமாமா, மருகண்ணி.
அந்த கண்ணனுக்கு மருகன் நான். அது மட்டும் இல்ல, எனக்கு பாட்டனார் யார் தெரியுமா?
ஆ பாட்னார் யாரு?
தேவேந்திர மகாராஜா.
தேவேந்திர மகாராஜன் பேரன்.
அவருக்கு நான் பேரன். சரியா?
ஆ
இப்படி தற்பெருமை பேசிக் கொண்டிருந்தால் புண்ணியம் கிடையாது.
ஆமா.
சரியா?
ஆ
நாட்டு மக்களுடைய குறைகளுக்காகவும் நான் கற்றுக்கொண்ட கலையை கண்டுபிடிப்பதற்காகவும் என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன செய்ய வேண்டும்?
வனத்துல சென்று வேட்டையாட வேண்டும்.
ஆ போகலாமே.
போகலாமா?